போன வருடம் வரை அயோத்தி எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு? ராமரை யதாஸ்தானத்தில் கொண்டு நிறுத்திவிட்டோம். பாலராமராக நமக்கு அனுகிரகம் பண்ணிட்டு இருக்கார். அப்பேற்பட்ட அந்த அயோத்தியில் அந்த ராமருக்கு வேத பாராயணம், 4000 திவ்ய பிரபந்தம், ஸ்ரீமத் ராமாயண மூல பாராயணம், ஸ்ரீமத் ராமாயண சங்கீத உபன்யாசம், பல பாகவதர்கள் ராமரை கொண்டாடக்கூடிய ரீதியில் பல 10 பாகவத கோஷ்டிகள், அப்புறம் 10 சங்கீத வித்வான், பெரிய பெரிய வித்வான் சங்கீத வித்வான்கள்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய 10 சங்கீத வித்வான்கள் இந்த நாம சங்கீர்த்தன மேலால அயோத்தியில் திருவையாறில் வந்து கலந்துக்கிறார். ஆகையினால பக்த கோடிகள் தன்னை பேரும் இதில் வந்து கலந்துண்டு ராம கைங்கரியத்தில் ஈடுபட்டு ராமருடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறணும். தேவரும் தெரிவாரே தெய்வமும் பேசுமாம், உலகம் வணங்கிடும் கீர்த்தனம் பாடீரே. ஹரே ராம ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.